வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். கரூரில் ஆனந்தம் மாற்றுத்திறனாளிகள் சங்கம் நடத்திய மாநில அளவிலான பார்வையற்றோருக்கான சிறப்பு சதுரங்க போட்டியில் ஈரோடு மாவட்டம் முதல் பரிசை தட்டிச் சென்றது. இனி விரிவான செய்திகள். கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட மார்னிங் ஸ்டார் அரசு உதவி பெறும் உயர்நிலைப் பள்ளியில் ஆனந்தம் மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் சார்பில் மாநில அளவிலான பார்வையற்றோருக்கான சிறப்பு சதுரங்க போட்டி நடைபெற்றது. மாற்றுத்திறனாளிகள் சங்க மாநில தலைவர் சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சங்கத்தின் சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் சுப்பிரமணி, கரூர் கோஸ்ட் லயன்ஸ் சங்க முன்னாள் மாவட்ட ஆளுநர் சேதுகுமார், லயன்ஸ் சங்க தலைவர் செல்வராஜ், ஆனந்தம் மாற்றுத்திறனாளிகள் சங்க மாவட்ட தலைவர் பாபு உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சதுரங்க போட்டி விழாவிற்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். போட்டிகளை யுகம் அறக்கட்டளை ஆனந்த் ஒருங்கிணைப்பு செய்திருந்தார். இந்த போட்டியில் கரூர், திருச்சி, ஈரோடு, மதுரை, திருநெல்வேலி, சென்னை, திண்டுக்கல், சேலம், கோவை, புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் ஆகிய மாவட்டத்தைச் சேர்ந்த 42 போட்டியாளர்கள் இந்த போட்டியில் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். போட்டியின் இறுதியில் ஈரோட்டைச் சேர்ந்த நந்தகுமார் முதல் பரிசையும், பிரவீன்குமார் இரண்டாவது பரிசையும், கொடைக்கானலைச் சேர்ந்த சூரிய பிரகாஷ் மூன்றாவது பரிசையும் தட்டிச் சென்றனர். வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுத் தொகை, வெற்றி கோப்பை மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.